ஏங்க நான் கூட சின்ன பாறை நினைச்சேங்க.
ஏன்டா நான் என்னடா பாவம் செஞ்சு பாவாடை எனக்கு போடுறேன், சேலை அங்க போடுறேன்.
ஏங்க உங்களுக்கு பாவாடை சேலை வந்துச்சு, இவருக்கு போற பழைய ஜாக்கெட்டு தானே வந்துச்சு.
விடு, அதாவது
பண்ணாடி மனுஷனுங்க பண்ணாடி பண்ணாடி ஏகாலி பையன் ஏதாவது தப்பு தவறா பேசியிருந்தா எல்லாமே மண்ணு தின்னுங்க.
ஏண்டா
எங்க என் சேலை? ஐயோ பண்ணாடி சுத்தி
அது காயுது, நல்லா காயுது.
அது காய வேணாம். பண்ணாடி சத்தம் போடு. பண்ணாடி சேலை எடுத்து கொடுங்க பண்ணாடி. சரி எல்லா துணியும் துவைச்சாச்சு. கஞ்சி கொண்டு வர போன என் மருதாய என்ன காணா?
உன் பொண்டாட்டியா?
ஏன் பொண்டாட்டிங்க பண்ணாடி? என் பொண்டாட்டி பாத்தீங்களா?
நாங்க பார்க்கல.
பார்த்தா அந்த ஆத்துக்குள்ள வர சொல்லுங்க.
ஆத்துக்குள்ள நாங்க வர சொல்றதா?
நீங்க எதுக்கு வர சொல்றீங்க? நான் ஆத்து புருஷன் இத மாதிரி ஊர் இப்ப இவ்வளவு துணி வெளுத்து விட்டாரு, இவ்வளவு துணி வெளுத்து விட்டாருங்க.
என்ன?
நல்லது வெளுத்து வெளுத்து கை வலிக்குது, கஞ்சி கொண்டு வர சொன்னேன்.
சரி
இப்படி இருந்தா நமக்கு கஞ்சி கிடைக்கணும்ல.
சரி, பார்த்தா சொல்றோம் சொல்றோம்.
பார்த்தா சரிங்க, சரி சொல்லிருங்க.
வர சொல்றப்பா, படுறா அப்படி ஓரப்பா.
ஏமா சாங்க
ஏ கொப்பா வலுவான குண்டாடா. ஹலோ மேலே அழுக்கெடுக்கும் ஆட்டி வந்த பேத்தினாடும். ஆன மேலே அழுக்கெடுக்கும் ஆட்டி வந்த பேத்தினாடும்.
ஆன மேல அழுக்கெடுக்கும் ஆண்டி வெல்லாம் பேத்தி நானும், குதிரை மேல அழுக்கெடுக்கும் குப்பவெல்லாம் பேத்தி நானே. தள்ள நாளே லாலே லாலே தாள லாலே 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 தள்ள லாலே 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 தாள லாலே லாலே லாலே.
அது மேலே அழுக்கெடுக்கும் ஆட்டி வந்த பேத்தினாடும். ஒரு மேலே அழுக்கெடுக்கும் குப்பை மாட்ட பேத்தினாடும்.
சோறு ஊத்து அம்மா மாறே துறக்கி போக நேரமாச்சு, கஞ்சி ஊத்து அம்மா மாறே கழுத போட்ட நேரமாச்சு. தள்ள லாலே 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 தாள லாலே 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 தள்ள லாலே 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 தாள லாலே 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 ஒரு தள்ள லாலே.
அது வந்து மதுரை வீர.
என்ன சொன்னாலும் வாசிக்கிறீங்க.
பாருங்க பண்ணியாட்டி 4 பேத்துக்கும் கொடுக்குறேன்.
எதுல பாக்குறது? ஏ நீ கொடுக்குற?
ஐயோ பெரியவனா சின்ன பிள்ளைக்கெல்லாம் இப்படி கோவம் வருமா?
என்னப்பா கொடுக்குற?
4 பேத்துக்கு வணக்கத்தை கொடுக்குறேன்.
நல்லா இருப்பா.
நான் தப்பான தவறான்னு பேசுனா எல்லாம் மந்தையிலேருந்து பொறுங்க பொறுங்க பொறுக்குங்க பொறுக்குங்க.
ஆ நாங்கள் என்ன பண்ணியா பொருந்திட்டா இருக்கு? ஆ
ஐயோ பொறுத்து கடி பொறுத்து கடிக்கணும்
என்னத்தை பொறுத்து கடிக்கிறது?
பொறுத்துக்கணுமா?
பொறுத்துக்கணும். இல்லை மண்ணை திங்கணும்.
மண்ணத்தீங்க நல்லா சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா?
சோறு திங்கிறது இல்லையா?
மன்னிச்சு கொண்டு பண்ணியாட்டி.
ஆ சொல்லுமா.
ஆமா இந்த தண்டியை தூக்கிட்டு வந்திருக்கிறனே, போடுவியலா?
என்ன என்ன போடுவாங்க?
முன்ன பின்ன போட்டிருக்கிறீங்களா?
ஆளை போடுவாங்க, போடுறதுக்குலாம் ஆள் இருக்குது.
சோறு போடுவீங்களா?
சோறு போடுத்தாவா?
கஞ்சி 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 ஊற்றியலான்னு கேட்டேன்.
ஆள் இருக்கு, ஆள் இருக்கு. பண்ணு.
என் கதையை கேட்டா ரவு பகலாகும் ராவணேஸ்வர கதை விடிஞ்சிரும்.
ஆ ஆ அவ்வளோ அவ்வளோ நீட்டமா?
இன்னைக்கு அந்த கதை தான் விடிஞ்சிரும்.
அதே கதை இன்னைக்கு. ஆமாம்.
கப்பனுக்கு ஆத்தாளுக்கு ரொம்ப நாளா பிள்ளையே இல்லை.
ஆ ரொம்ப நாளாக பிள்ளை இல்லையா?
10-12 வருஷம் இருக்கும் அவங்களும் கல்யாணம் பண்ணி.
ஆ கொப்பை கொப்பை ஊருக்கடை போயிருந்தாரா?
ஊரு அது ஊருக்கு போயிட்டாரா?
ஊருக்கடை போயிருந்தாரா கொப்பை? ஆ 10-15 பிள்ளை இல்லைடா.
இல்லைங்க, பொழுதுக்கு போய் வெளுப்பாரு, பொழுதரங்க வந்து தூங்கிடுவாரு.
ஆ அப்புறம் எப்படி இருக்க?
அப்புறம் தூங்கிடுவாரு அசதியில துணி வெளுக்க போயிட்டு அப்படியே தூங்கிடுவாருங்க.
தூங்கிறாரு. ஆ ஆ ஆ
இப்படியே 10-12 வருஷத்தை எங்க ஆத்தாவும் ஓட்டிட்டா.
ஆ
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு மேட்டுக்கு இழுத்தா பள்ளத்துக்கு, பள்ளத்துக்கு இழுத்தா மேட்டுக்குன்னு கல்யாணம் ஆகி 10-12 வருஷமா புள்ள இல்லை.
ஆ
நம்ம என்ன குறை வச்சோமோ ஏது குறை வச்சோமோ என்னன்னு தெரியலையே, நம்மளுக்கு பிள்ளையே இல்லையேன்னு அவங்களும் இங்க இருந்து போய் ஐயர் மலையில ஏறி இருக்கிறாங்க.
சரி. ஆ சப்பா. ஆ சரி. ஐயர் மலையில் இருந்தாங்களா?
ஐயர் மலையில ஏறினாங்களா?
ஏன்னா அவ்வளோ மலையில் ஏறினாங்க போய்.
ஆட சாமியை கும்பிடத்துக்கு ஏறி இருக்கிறாங்க.
ஆ அப்படி சொல்லு.
அங்க போய் பார்த்தா எல்லாம் வெறும் குரங்கு.
ஆ புட்டு குரங்கு.
அங்க அங்க பண்ணையாச்சும் உங்களை சொல்லுவேனா, அங்க குரங்கு.
ஆ அந்த குரங்கு.
ஆமா, இதை விட்டு விட்டு நடையா நடந்து காத்தாளுக்கு இதுல குத்தி விட்டு நாக்குல
ஆ ஆ ஆ எதுல? நாக்கில் அளவு. ஆ
அப்புறம் காவோடி எடுத்துக்கிட்டு, அது என்னது காவடி காவடி எடுத்துக்கிட்டு இங்க இருந்து நடையா நடந்து பழனி மலைக்கு போயிருக்கிறாங்க.
ஓடியா? காவடி காவடி. ஆ பழனி மலைக்கு. பழனி மலை.
அந்த மலைக்கு தான் பழனி மலைக்கு நடையா நடந்து போயிருக்கிறாங்க.
ஆ பாத யாத்திரை போறாங்க.
பாத யாத்திரையா போயிருக்கிறாங்க.
மீதி யாத்திரை.
பாத யாத்திரை நடந்து போய் பாருங்க, காத்தா நல்லா காயும் பழமும் கப்பையும் காய் என்ன
ஆ ம் ரெண்டாவது போய்.
தேங்காய் பழம் அபிஷேகம் பண்ண கொண்டுட்டு போவாங்கல்ல, இங்கிருந்து ரெண்டு பேரும் கையில புடிச்சுக்கிட்டே போயிருக்கிறாங்க தேங்காய் பழத்தை.
ஆமா. ஆ ஆ
அங்க போனோடனே மலை மலைன்னு ஏறிட்டாங்க.
எதுல?
மலையில ஏறினோடனே பாருங்க, அங்க உங்களை மாதிரி பூசாரி
மலையில ஆ என்ன பாருங்க? ஆ
நல்லா இப்படி சிகு சிகுன்னு உட்காந்துருக்கிறீங்களே, உங்களை மாதிரியே ஒரு பூசாரி பார்த்தோன்னையும் அட கிறுக்கு பயல, கேன பயல, அட ஒண்ணும் தெரியாத
பூசாரி. ஆ நல்ல நல்ல வேலைமா. இந்தவா
பத்தியா பூசாரின்னா அப்புறம்.
ஐயோ பண்ணையாட்டி உங்களை இல்லைங்க, எங்க அப்பனை
ஆ அவர் பூஜை இப்படி சொல்றாரு.
பேசுறாரு.
ஆ
பொண்டாட்டிய பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எத
ஓ பொண்டாட்டிக்கு பெருசா பிடிச்சிருக்குது, பேய் பிடிச்சிருக்குதுனாரு.
என்ன அது பெருசா பிடிச்சிருக்குது அப்படி சொல்லுப்பா.
பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லவும், சாமி நான் என்ன பண்ணனு, வேட்டி அவுக்கட்டா போட்டு தாண்டட்டா ஓடட்டா குடியாரட்டா என்ன செய்யணும்னு கேட்டுக்கிறாரு.
ஆ ஆ
நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், நைட்டு 12 மணிக்கு நல்லா குளிச்சு குளிச்சு உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு என் வீட்டுக்கு வா, பேய ஓட்டிடுவோம்ட்டாரு.
ஆ ஆ சரி, மேலே ஓட்டுறாவா?
எங்க அப்ப யதார்த்தமான மனுஷே, நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷனுக்கு புள்ள வாரு எப்படி பிறந்து சொல்லாதீங்க, நான் நல்ல பிள்ளை.
உங்க ஒப்பே நல்ல மனுஷன் இல்லை. ஆ அப்புறம் ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா எதுக்கு பாருங்க பூசாரி சொன்னாருன்னு கேட்டுட்டு எங்க அப்பனும் தாத்தா கூட்டிட்டு வந்து நல்லா குளிக்க விட்டு தூங்காம கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
ஆ என்னத்தா?
முழிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு மொழிய.
சரி.
12 மணி எப்ப ஆகும் எப்ப ஆகும்னு பார்த்தா டைம் டைம் அடிச்சிருச்சு.
ஆ ஆ ஆ என்னது மணி?
மணி 12.
ஆ ஆ ஆ ஆ
12 மணி ஆனவுடனையும் கூட்டிக்கிட்டு எங்க ஆத்தாவை போறாரு. அங்க பார்த்தா ஒரே இருட்டு,
சரி
கருங்கும்னு கிடக்குது.
இருக்கு
ஆனா மினுக்கட்டியா மினுக்கட்டியான்னு ஒரு லைட் எரியுது, விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது.
விளக்கு ஆ
அடடா அங்கதான் இருக்க மாட்டேங்குது பூசாரி வீடுன்னு ஒத்தையடி பாதை.
ஆ ஆ
எங்க அப்பன்னு ஒரு விளக்க பிடிச்சிக்கிட்டே போயிட்டாரு.
சரி.
போனோடனே பாருங்க, அங்க பார்த்தா உங்களை மாதிரி ஒரு 5-6 பேர் உட்காந்துருந்தாங்க.
ஆ எதுக்கு?
பூசாரிய பேய் விரட்ட.
ஆ ஆ
எங்க அப்பனுக்கு இந்த விவரம் தெரியல.
ஆ ஆ ஆ சரி.
ஐயோ சாமினா என்ன பண்ணணும் பூசாரி நீங்க சொல்லுங்க அப்படிங்கவும், டே நீ ஒரு ஓரமா வெளியில போய் குண்டிய போட்டுட்டு,
ஆ என்னதா?
கதவுல இருக்கும்லக்கா குண்டி,
கொண்டு கொண்டு. ஆ
டாப்பால் போட்டுட்டு நீ வெளியில உட்காருன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ
எங்க ஆத்தாவை வீட்டுக்குள்ள விட்டு விட்டு எங்க அப்பா வெளியில உட்காந்துருந்தாரு.
விட்டுட்டு ஆ
வீட்டுக்குள்ள விட்டுட்டு 4-5 பேரும் சுத்தி எங்க ஆத்தா நடுவுல ஒரு ஆளு என்ன செஞ்சிருக்கான், என்ன பண்ணிருக்கான்,
ஆ ஆ உங்க அம்மா ஒத்த ஆளு. ஐயோ. ஆ
4-5 பேர் உட்கார வச்சு நான் அந்த கையில பெருசு பெருசா வச்சிருந்தாங்களே, என்ன முதல்ல சொன்னாருங்க அப்பே.
ஆ என்னதுப்பா?
உடுக்குத்தாள் உடுக்குத்தாள்.
உடுக்கு உடுக்கு.
ஆமா உடுக்குத்தோல், ஆமா உடுக்குத்தோல்.
இப்படி அடிப்பாங்கல்ல உடுக்கு. உடுக்கு தோல். ம் அதேதான்.
அப்படி கிடுக்கு கிடுக்குன்னு அடிக்கிறதா உடுக்குத்தோல்.
ஆமா.
அந்த உடுக்குத்தோலை வச்சுக்கிட்டு 4-5 பேர் சுத்தி உட்கார வச்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ
உட்காந்து பார்த்தா அடிக்கிறாங்க, சத்தம் கின்னார மட்டார கிட்டார மட்டார வெளுக்கிறாங்க, சத்தம் கேக்குது.
சத்தம் கேக்குது. ஆ
அப்ப பயந்துகிட்டே கையில புடிச்சிட்டு உட்காந்துருக்கிறாரு.
என்னத்த?
அட உசுரம் கையில புடிச்சிட்டே உட்காந்துருக்கிறாரு.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தா அடிச்ச அடியில சத்தத்தவே காணா, எல்லாம் கிழிஞ்சிருச்சு.
கிழிஞ்சிருக்கு. நான் 4 பேர் போட்டு அடிச்சா இப்போ கிளியா வேணா ஒன்று
உடுக்குத்தோல் கிழிஞ்சு வச்சு பண்ணியாட்டியே.
அதை சொன்னேன்.
ஆமா உடுக்குத்தோல் கிழிஞ்ச உடனேயும் கதவை திறந்துட்டு அப்ப வேகமா ஓடுறாரு.
ம் ஆ
அடே உன் பொண்டாட்டிய பிடிச்ச பேய் ஓடிடுச்சு, எண்ணி 10 மாசத்துல உனக்கு புள்ள இருக்குதுடா அப்படின்னு சொல்லி எங்க ஆத்தா எங்க அப்பனே வீட்டுக்கு விரட்டிட்டாரு.
ஓடிச்சு, ஆ போடா ம் ஆ ஆ
அங்க வந்து பார்த்தா எண்ணி 10 மாசத்துல நான் தாங்க பூசாரிக்கு.
நீதான் பூசாரி பிறந்தியா நீ?
பூசாரிக்கு ஐயோ பண்ணாட்டி வம்ப கட்டுறியே, பூசாரி வரத்தால பிறந்தேன்.
பிறந்துட்ட. ம்.
என்னையும் ஒரு பொம்பளை பிள்ளை இத்தனை வருஷம் சென்று பிறந்திருக்குதுன்னு வளவா வளர்த்தாக.
ஆ. என்னன்னு போட்டு ஆ.
விளக்கெண்ண போட்டுக்கிட்டா இல்லைங்க, பச்சை கருவேப்பிள்ளை கொத்தாட்ட வளர்த்தாக.
ஆ. உருவி உருவி ஆ.
ஈ கடிக்க உருவி உருவியா அந்த உருவு இல்லை, ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம ஒரு பக்கத்துல வராம பார்த்து பார்த்து என்னை வளர்த்தாங்க.
ஆ. ஆ. வளர்த்து ஆ.
எனக்கு 1 2 ஆயிடுச்சு, 2 4 ஆச்சு, 4 5 ஆயிருச்சு, 5 முடிஞ்சு 6ல கால் எடுத்து வச்சேன்னா என்னை பள்ளிக்கூடத்துல கொண்டே படுக்க விட்டாங்க.
ஆ. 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 படுக்க போட்டாங்களா? என் வீட்டில் படுக்க இடம் இல்லை.
படுக்க விட்டாங்களா? பள்ளிக்கூடத்துல படிக்க விட்டாங்க.
படிக்க வச்சாங்க.
படிக்க வச்சதுக்கு எனக்கு படிப்பு வரல.
ஆ. எப்படி ஏறு?
அப்புறம் அந்த தானே 10 12 வயசு ஆச்சு.
ஆ.
13 வயசுல முடிஞ்சு 14 வயசுல கால் எடுத்து வச்சேன்.
ஆ. ஆ. எதுல எதுல என்ன எங்க வந்த?
பொசுக்குன்னு ஒரு நாள் வந்துட்டேன். வயசுக்கு வந்துட்டேன். வயசுக்கு
அது எப்படின்னா எப்படிமா?
தெரியாதா பண்ணாட்டி?
வயசுக்கு வந்தா மருந்து இருந்து வாங்கி அடிக்க வேண்டியதானம்மா.
ஆ.
ஆ.
மறந்து அடிக்கணுமா?
ஆமா.
சீக்கிரம்
அந்த சீக்கிலுங்க வயசுக்குன்னா தெரியாதா?
ஆ. தெரிய
நான் பெரிய மனுஷி ஆயிட்டேன், பெரிய மனுஷியா.
கிளவி ஆயிட்டியா? ஆ.
கிளவி ஆயிட்டேனா?
ஆ.
அது இல்லைங்க, இந்த சேலை தூக்கி வேலையில ஓடுற வயசு வந்துருச்சு.
ஆ. ஆ, அப்புறம் அம்மனை மாலஞ்சியா?
அம்மன மலர்ச்சியா?
ஆ.
அது இல்லைங்க பண்ணாட்டி, எனக்கு பக்குவத்தை வந்துருச்சு.
நான் இருக்கிறதே 4 திசை, நீ போய் பக்குவத்துக்கு திசை சொல்ற.
பக்கம் அது
அது இல்லைங்க பண்ணாட்டி. ஐயோ நான் என்ன பண்ணட்டும்? இந்த உங்க வீட்டுல எல்லாம் பொம்பளை ஆட்டி இருக்கிறாங்களா இல்லையா?
இல்லை ஊருக்கு போயிட்டாங்க, ஊருக்கு போயிருக்காங்க.
பணக்காரசி இருக்கிறாங்களா இல்லையா? ஊருக்கா?
ஆ.
ஊருக்கு போயிருந்தா எப்படி வருவாங்களோ அப்போதைக்கே கேளுங்க,
சரி.
எப்படி
கேட்டுக்கோங்க.
ஆ.
எப்படி
கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு எனக்கு.
ஆ.
ஏன் வந்தான்னு கேட்டீங்கன்னா உங்க இளவு எடுத்துக்கலாம் அப்படி அழுகத்தை அந்த நான் சொல்லுவேன்.
எங்க அப்படி சொல்ற?
வந்துட்டாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி எங்க அத்தை மாமன் ஒருத்தங்க இருந்தாங்க.
ஆ.
பண்ணையாட்டியெல்லாம் 4-5 பேர் வந்தாங்க எங்க ஆத்தாவிட்ட.
ஆ. ஆ.
எங்க ஆத்தா முடியாது பண்ணையாட்டி அப்படின்னு குப்பரிக்கா படுத்துக்கிட்டான்.
சரி. படுத்துக்கிட்டா?
ஆமா.
ஆ.
ஏ எந்திரில எந்திரில, நம்ம பையன் அனுசரிச்சு விடுவான், அனுசரிச்சு கல்யாணம் பண்ணி வைப்பான், நல்ல பையன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ, அடிச்சு விட்றீங்களா? ஆ. ஆ. ஆ.
எங்க ஆத்தா ஐயையோ நீங்க 5 பேர் வந்திருக்கிறீங்க, என்னால முடியாது பண்ணாட்டி அப்படின்னுட்டாரு.
ஆ. சரி.
உள்ளுக்குள்ள இருக்கிறாங்கல்ல 5-6 பேரு, அவங்க எல்லாம் சேர்த்து 10 பேர்த்தையும் கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா. ஆ.
எங்க ஆத்தா குப்பரிக்க படுத்தவ அப்புறம் ஈண்டா
ஆ. ஊட்டா 10-15 பேர்த்துக்கு.
கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பணக்காரங்கெல்லாம் வந்து சொல்றாங்களே, நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் பிள்ளைக்குன்னு.
ஆ. அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல.
ஆமாங்க, கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்.
ஆ.